எல்லாருக்கும் வணக்கங்க. ஆடி மாதம் வரப்போது, அதுக்கு அழைக்கிறதுக்காக தான் அம்மா அப்பா வந்திருந்தாங்க.
நானும்
அவங்க வந்த உடனே நல்லா இருக்கியா கண்ணு, நல்லா இருக்கியாமான்னு கேட்பாங்கன்னு பார்த்தா தாம்பழத்தை கொண்டு வர சொல்றாங்க. அந்த வேலையை முதல்ல முடிப்பண்ணு தேங்காய் பாலெல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து வைக்கும் போதே டிவியில சூப்பரான ஒரு பாட்டு ஓடுச்சு. பாட்டு இப்போ போட்டு காமிக்கிறேன், நீங்களே கேளுங்க. அம்மா ஒரு பக்கம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது நானும் கிச்சனில் போண்டாலாம் போட்டு முடிச்சிட்டேன். போண்டா சாப்பிடுவாங்கன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் இதை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கையில் கொடுத்துட்டாங்க. சமையலே இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. அப்பதான் டக்குன்னு அடிகனமான இந்த இண்டஸ் வேலி பாத்திரம் எடுத்து வெண்டைக்காவை நல்லா வணக்கி மோர் குழம்பு வச்சுட்டேன். கூடவே இந்த பீக்கங்காய் பொரியலும் ரசமும் ஒரு நாலஞ்சு போண்டா வச்சு எல்லாரும் சாப்பிட்டாச்சு.
A few moments later.
சாப்பிட்டு முடிச்ச உடனே அம்மா அப்பாவும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் டீ காஃபி குடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க.
அம்மா
அம்மா அப்பாவும் கிளம்பி ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும், மழை பயங்கரமா வந்துருச்சு.
இப்போ காமிக்கிற தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ மழை வந்திருக்குன்னு.
மழையில நனையக்கூடாது. நான் இப்படி ஓடுனா என்னோட ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்களேன்.
இது
இது ஃப்ரிட்ஜுக்கோ இல்லை வாஷிங் மிஷினுக்கோ வந்த கவர் தான். அதை எடுத்து போட்டுக்கிட்டு மழையில என்ன ஒரு ஆட்டம் பாருங்களேன்.
இதை பார்த்து நான் மட்டும் இல்லை, இவனும் பயந்துட்டான்.
என்னடா நடக்குது இங்க?
மழையே ஆகாது, ஆனால் மழை தண்ணியை பிடிச்சி இவர் குடிக்கிறாராமா.
வாசல்
இப்படியெல்லாம் மழையில ஆடினா காய்ச்சல் வரும்னு நல்லாவே தெரியும். ஆனாலும் சொன்னா கேட்டாதானே.
வாங்க.
உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன். அடுத்த நாள் சார் இப்படி படுத்திருக்காருன்னு பாருங்க. காய்ச்சல் வந்துச்சு, அப்புறம் இவருக்கு பிறந்த நாள் வருதுங்கிறதுனால சீக்கிரம் போயிடுச்சு.